ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா pandiyanstore சீரியலை பற்றி பார்க்க போகிறோம். பாண்டியன் ஸ்டோரில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரசியை வந்து கல்யாணம் பண்ணிடுவோம், அதான் வந்து நல்லது அப்படின்னு சொல்கிறாரு. அரசியை வந்து பார்த்தீங்கன்னா சரி வீட்டில் வந்து சொல்லிடுறாரு. இதை பார்த்து வந்து வீட்டில் இன்றைக்கி சொல்லியே ஆகணும்னு சொல்லிட்டு வீட்டில் சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு அரசியும் சரிப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இனிமேல் காலேஜ், அப்போ காலேஜ் படிப்பு என்ன ஆகும்னு சொல்கிறாங்க. அதை அங்கே போய் அவங்க சமூகத்தோடு அங்கேருந்து போயிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சரி அப்படின்னு சொல்கிறாங்க. அரசி வந்து அப்பா இவ்வளவாவது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ளவங்க கோவப்படாமல் இருந்தாங்களே ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி வந்து சந்தோஷமாக இருக்காங்க. இதுக்கப்புறம் அரசி வந்து பார்த்திங்கன்னா என்ன செய்யறது அப்படின்னு சொல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா சரி குமாரோட நம்ம மறந்துடுவோம்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா மீனா வந்து அப்பா வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் கூட்டிகிட்டு போய் சுகன்யா வந்து சொல்கிறாங்க, என்ன அரசி குமாரவேல் கூட பேசி பழகிட்டு இப்போ உங்கள் அப்பா சொல்கிற மாதிரி அவரை கல்யாணம் பண்ணிட்டு போகிறே, இதெல்லாம் நல்லாவா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு அவங்க வந்து திகச்சு போகிறாங்க. இல்லை அப்படி சொல்கிறாங்க, நீ அவங்க கூட பேசுனது பழகுனதெல்லாம் சும்மா பொழுதுபோக்காக தான் பேசி பழகிருக்கியா, என்ன இது, இதெல்லாம் அசிங்கமாக இல்லையா, என்னதான் இருந்தாலும் குமாரவேல் கூட உங்க கூட அப்படிலாம் வந்து பழகலை, நீ அவங்க சொன்னால் சொல்லிட்டு போகிறாங்க, நீ குமார். அந்த சமயம் கரெக்டாக மீனா வந்துடுறாங்க. மீனா வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, எதுக்காக அந்த அவள் அரசியோட மனசை வந்து மாற்ற பண்ணுறீங்க, ஓஹோ நீங்கள் தான் எல்லாம் சொல்லி சொல்லி கொடுக்குறீங்களா, அவள் தான் வீட்டில் உள்ளவங்க சொல்கிறாங்க சரி நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க, இப்படி இருக்கிற நேரத்தில் எதுக்காக அவள் மனசை மாற்ற பார்க்குறாங்க, அவள் என்றைக்கும் அப்பா சொல்லிட்டு கேட்க மாட்டா, அந்த குடும்பம் சொன்னபடி தான் செய்வா அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. உடனே வந்து சுகன்யா வந்து இனிமே இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லி திட்டிடுறாங்க. சுகன்யாவுக்கு கோவம் கோவமாக வருது. இந்த மீனா யார் இந்த திட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு நேராக அங்கே போய் வந்து பார்த்திங்கன்னா நேராக குமாரோட அவள் அம்மாட்ட போய் அப்பாட்ட போய் சொல்கிறாரு. அவன் கிடக்கா நீங்கள் வருங்க, கோமதி எப்படி வீட்டை விட்டு போனாலும் கல்யாணம் ஏற்பாடு பண்ணுறாங்க, நீங்கள் எப்படியாவது அரசியை வந்து தூக்கிட்டு போயாவது குமாருக்கு வந்து தாலி கட்டி விட்டுருங்க, அந்த அப்படி ஆயிடுச்சு அப்படின்னா அவங்கள வந்து கவுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. நீ கவலைப்படாத, அங்கே நடக்கிற எல்லா விஷயத்தையும் இங்கே சொல்லிடுறோம், நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி எப்படியாவது நீங்கள் வந்து இந்த கல்யாணத்தை நடக்க விடாமல் பார்த்துக்குங்க, எப்படியாவது அரசி மனத்தை மாற்றுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே நடக்கிற விஷயத்த உடனே உடனே எனக்கு சொல்லி நீதாம்மா உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லி குமாரோட அப்பா வந்து சொல்கிறாரு. கண்டிப்பாக வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ராஜுவோட அம்மா வராங்க. இந்த பாரு நீ பண்ணுறது உனக்கே அசிங்கமாக இல்லையா, அங்கே நடக்கிற விஷயத்த இங்கே சொல்கிறது, இங்கே நடக்கிற விஷயம் அந்த சொல்கிறது, இதெல்லாம் உனக்கு அசிங்கமாக இல்லை, முதல்ல இந்த மாதிரி வேலையை பாரு, ஏற்கனவே இந்த குடும்பத்தில் எல்லாருமே வந்து நொந்து போயிருக்காங்க, இந்த நேரத்தில் அங்கேருந்து இங்கே சொல்லி எதுக்காக இந்த இதெல்லாம் இனிமேலாம் இப்படிலாம் வந்து சொல்லாத, அவங்க அரசுக்கு கல்யாணம் பண்ணனா பண்ணிட்டு போட்டோம், நீ பேசாமல் இரு அப்படின்னு சொல்கிறாங்க. சத்தம் போட்டு போயிடறாங்க. ஆனால் குமார் சொல்கிறான், அவள் கிடக்கா, அவள் பற்றி நீ பேசாத, என்ன நடக்கு என்ன என்கிட்ட வந்து சொல்லு, அதுக்கப்புறம் நாம் பார்த்துக்கலாம், அது என்ன செய்யணுமோ அது செய்யணும், என்ன நீ வந்து விட்றாத, என்ன வேணாலும் உடனே உடனே நீ தான் வந்து உதவி செய்யணும், நீ மட்டும் உதவி செஞ்சால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்த முடியும், நான் விட்டுருவேன்னா அந்த வீட்டில் ஒரு அவமானம் நடந்ததுன்னா நான் சந்தோஷப்பட நம்ம தானே, ஒரு சபாஷ் நீ சொல்லிவிடுமா அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கப்புறம் சுகன்யா வந்து சரி சொல்லிடுறாங்க. அப்போ தான் வந்து இந்த வீட்டுக்கு இவங்களோட சந்தோஷமாக இருந்தால் தான் நம்ம புருஷனுக்கு ஒரு பெரிய சொத்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சரிங்க அப்படின்னு சொல்லி போகிறாரு. ஆனால் மீனா வந்து பார்த்திங்கன்னா அரசி வந்து கூடவே இருக்க போகிறாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து மீன் என்ன செய்ய போகிறாங்க, சுகன்யா கூட்டிகிட்டு போய் போகிறாங்களா, என்ன செய்ய போகிறாங்க, அதை பார்த்துருவோம். இந்த வீடியோ பிடிச்ச மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.